மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். மூன்றாம் பாலினத்தோரின் கல்லூரி படிப்பிற்கான முழு செலவும் அரசே ஏற்கும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
இதுக்கப்புறம் யார் போனாலும் நிறுத்தாதீங்க.
ரெண்டு பக்கமும் பைக்கிலங்க வந்துட்டு எங்க கண்ணாடி அடிக்கிறாங்க. அடிச்சு உடைக்கிற மாதிரி தட தடன்னு தட்டுறாங்க. மூடுங்கம்மா கதை, இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு திட்டினார் அவர். நாங்கள் உடனே டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம். எவன் அப்புறம் தான் டிரைவர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் காலமாக இப்படிதாம்மா இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து எதனா பண்ணுறதுக்கு முன்னாடி கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டாரு. சொன்னோடனே உயிரே இல்லை எங்களுக்கு.
மறைந்திருந்து கல்லால அடிக்கிறாங்க. ஒரு செகண்ட் தான் எங்க கதையே முடிஞ்சிருக்கும். அச்சுறுத்தும் NH77. அர்த்த ஜாம கும்பலின் அதிர்ச்சி சம்பவங்கள். நடுங்கும் சுற்றுலா பயணிகள்.
ரோட்டில் ஒருத்தன் நின்று கல்லால் அடிக்கிறான். வண்டியை நிறுத்தினா ஒரு 4-5 பேர் வர்றதுக்கு சைடில் உட்காந்துருக்கானுங்க.
யூனியன் பிரதேசமான பாண்டிச்சேரி என்பது முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. வார இறுதி நாட்களில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் பாண்டிச்சேரிக்கு படையெடுப்பது வழக்கம். மேலும் பாண்டிச்சேரி நுழைவாயிலில் இந்தியாவின் பிரபலமான ஜிப்மர் மருத்துவமனை உள்ளது. இந்த மருத்துவமனைக்கு திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளிலிருந்து நோயாளிகள் வந்து செல்கின்றனர். அந்த வகையில் பாண்டிச்சேரி டு திண்டிவனம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் 24 மணி நேரமும் வாகன போக்குவரத்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த சாலையில் சென்னைக்கு செல்லும் வாகனங்கள் மட்டுமின்றி பெங்களூரு, திருவண்ணாமலை, செஞ்சி போன்ற நகரங்களுக்கு பயணிக்கும் மக்கள் இந்த பிரதானமான சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த பகுதியில் எப்போதும் வாகனங்கள் சென்று கொண்டே இருக்கும். இத்தகைய சூழலில் தற்போது பாண்டிச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை குறித்து வெளியான தகவல்கள் வாகன ஓட்டிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நெடுஞ்சாலை பகுதிகளில் நள்ளிரவில் நடக்கும் வழிப்பறி போன்ற குற்றச் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இந்த சாலையில் குறிப்பிட்ட சில இடங்களில் முகாமிடும் மர்ம நபர்கள் இரவு முதல் விடியற்காலை வரை அந்த வழியாக செல்லும் வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வருவதாக தொடர்ந்து பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இது போன்ற தாக்குதல்களை எதிர்கொண்ட வாகன ஓட்டுநர்கள் தங்களது அனுபவங்கள் குறித்து சக வாகன ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கை தெரிவித்தனர். அந்த பதிவுகளை சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வருகின்றனர். அதில் ஒரு கார் டிரைவர் தன்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிட்ட ஆடியோவில், பாண்டிச்சேரியிலிருந்து திண்டிவனம் வரும்போதோ திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி வரும்போதோ நைட் நேரத்தில் ஜாக்கிரதையா வாங்க, நான் இப்போ பாண்டிச்சேரியிலிருந்து திண்டிவனம் வரும்போது ஒருத்தர் ரோட்டில் நின்று கல் எடுத்து அடிக்கிறான், வண்டியை நிறுத்தினா 4 பேர் வந்து ராபரி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கானுங்க, என் கார் கண்ணாடி உடைஞ்சிருச்சு, நான் வண்டியை நிறுத்தாமல் டோல்கேட்டில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டேன்றாங்க, எல்லாரும் கவனமா வாங்க என தன்னுடைய ஓட்டுநர்கள் சங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஆடியோ பதிவிட்டுள்ளார். மேலும் இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்த பெண் ஒருவர் அதே பாண்டிச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் தனக்கு நேர்ந்த சம்பவம் குறித்து மற்றொரு ஆடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார். அந்த ஆடியோவில், இந்த சம்பவம் நேத்து நைட்டு எங்க குடும்பத்துக்கு நடந்துச்சு. ஒரு நாள் ராத்திரி நேரத்துல எங்க ஃபேமிலியோட ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அப்ப நாங்க காத்து வரலன்னு கார் கண்ணாடியை இறக்கும்போது எங்க டிரைவர் கண்ணாடியை இறக்காதீங்கன்னு சொன்னார். அப்ப என்னாச்சுன்னு யோசிக்கும் போது 2 பேர் பைக்ல வந்தாங்க. திடீர்னு எங்க கார் கண்ணாடியை அடிச்சு உடைக்க பார்த்தாங்க. ஆனா அதுக்குள்ள டிரைவர் வேகமா காரை எடுத்துக்கிட்டு போயிட்டார். அன்னைக்கு எங்களை கடவுள் தான் காப்பாத்தினாரு என பதற்றத்துடன் பேசியிருந்தார். தற்போது தேசிய நெடுஞ்சாலையில் நடக்கும் இது போன்ற குற்றச் சம்பவங்களால் வாகன ஓட்டிகள் சம்பந்தப்பட்ட சாலையை கடப்பதற்கே அச்சப்படுகின்றனர். இந்த நிலையில் இது குறித்து அவர்கள் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடியில் முறையிட்ட போது அவர்கள் நாங்கள் கவனிக்கிறோம் என சொல்கிறார்களே தவிர இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இதனிடையே தேசிய நெடுஞ்சாலைகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டும், அவசர தொடர்புக்கு சுங்கச்சாவடியை தொடர்பு கொள்ளும் வசதியை உருவாக்கி வைக்க வேண்டும் என்கிற நெடுஞ்சாலைத்துறை விதியை சாலையை பராமரிக்கும் கட்டணம் வசூலிக்கும் சுங்கச்சாவடிகளின் பொறுப்பு என கூறப்படுகிறது.
சரியாக 3:20 மணி அளவில் ரோட்டில் ஒருத்தவன் நின்று கல்லால் அடிக்கிறான். வண்டியை நிறுத்தினா ஒரு 4-5 பேர் வர்றதுக்கு சைடில் உட்காந்துருக்கானுங்க. வண்டியை நிறுத்தலைன்னா கல் கண் அடித்ததில் கண்ணாடி உடஞ்சிடுச்சு. ஆனால் நிறுத்தாத வந்து டோலில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்றதோட சொல்லிடுறாங்களே ஒழிய அதுக்கான ரெஸ்பான்ஸ் எதுவும் பண்ண மாட்றாங்க. கொஞ்சம் இரவில் பயணம் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. இல்லை அந்த பக்கத்துலேருந்து வரும்போதும் கொஞ்சம் கவனமாக வாங்க. கரெக்டாக இரும்பை சிவன் கோயிலுக்குலேருந்து டோலுக்கு நடுவில் நின்றுட்டு இருந்தோம்.
அதே வேளையில் தற்போது வெளியான இது போன்ற ஆடியோக்களால் பாண்டிச்சேரிக்கு சுற்றுலா வரும் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
ஆனால் நேற்று இரவு இது என்னுடைய குடும்பத்துக்கு எங்களுக்கு நடந்துச்சுங்க. நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு உம்ரா போகிறதுக்காக, தம்பி ஒய்ஃப் உம்ரா போகிறதுக்கு, சவுதி போகிறதுக்கு நாங்கள் ஏர்போர்ட் போனோம். அந்த போகிற நேரத்தில் மணி 11:30லேருந்து 12க்குள்ளே இருக்கும். அதே குறிப்பிட்ட அந்த அந்த கோயிலாண்ட தான், அந்த இடத்துக்கிட்ட தான் எங்கள் வண்டி போயிட்டு இருந்துச்சு. எங்கள் டிரைவருக்கு தெரியும் போல இருக்குது இது சம்பவம், எங்களுக்கு தெரியாது. நான் அப்புறம் தான் இந்த வாய்ஸ் கேட்டேன், இன்றைக்கி தான் கேட்டேன் இதை. எங்கள் டிரைவர் என்ன பண்ணாருன்னா, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனார், வண்டி ஃபாஸ்ட்டாக போனார். நாங்கள் காற்று வரலன்னு டோர் கீழே இறக்கி விட்டுருந்தோம், கண்ணாடி இறக்கி விட்டுருந்தோம். அப்போ அவர் சொன்னார், சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணுங்கள் டோரை, நாங்கள் லேடிஸ் உட்காந்துருக்கோம் பின்னாடி, அதனால் க்ளோஸ் பண்ணுங்கள், டோரை க்ளோஸ் பண்ணுங்கள், வண்டி நான் ஃபாஸ்ட்டாக போவேன், எல்லாம் பத்திரமா இருங்க அப்படின்னாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பைக்கிலங்க வந்துட்டு எங்கள் கண்ணாடி அடிக்கிறாங்க.
அடித்து உடைக்கிற மாதிரி தட தடன்னு தட்டுறாங்க. தட தடன்னு தட்டிட்டு தண்ணி கேட்குற மாதிரி பண்ணுறானுங்க. உடனே நாங்கள் லேடிஸ் இல்லையா, எல்லாருக்குமே கொஞ்சம் அந்த ஐயோ பாவம் தண்ணி தானே கேட்குறாங்கன்னா மூடுங்கம்மா கதை இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு திட்டினார் அவர். நாங்கள் உடனே டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம். எவனா அவங்க அடிக்க ஆரம்பித்தாங்க. க்ளோஸ் பண்ணிட்டோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபாஸ்ட்டாக எங்கள் வண்டி போயிடுச்சு, மூவ் ஆயிடுச்சு. அதனால் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. அது கொஞ்சம் படபடப்பாக இருந்துச்சு, என்னன்னு தெரியல. அப்புறம் தான் டிரைவர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் காலமாக இப்படி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்க வந்து எதனா பண்ணுறதுக்கு முன்னாடி கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டாரு, நீங்கள் மெக்கா போகிறதால புனித பயணம் போகிறதால உங்களை கடவுள் காப்பாற்றிட்டார் போல இருக்கு அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சொன்னோடனே உயிரே இல்லை எங்களுக்கு. நாங்கள் போய் விடிய காலையில் ஃப்ளைட்டு ஏற்றிட்டு இப்போ வந்து மெசேஜ்லாம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணுறேன். இதில் சீதாண்ண மெசேஜ் போட்டிருக்காரு, அதுக்கப்புறம் இன்னொருத்தரும் போட்டிருக்காரு. இது சம்பவம் நடக்கிறது உண்மைங்க.
அதே மாதிரி நேற்று நைட்டு நீங்கள் சொன்ன டைம்லேயே தான் கரெக்டாக ஒரு 2:30 மணி இருக்கும். அதே இடம் தான், அந்த இரும்ப கோயிலுக்கும் அந்த டோல்கேட்டுக்கும் நடுவில் ஒருத்தன் வந்து ஒரு பேக் வச்சுன்னு நடு ரோட்டில் நின்று மடக்குனான். நான் ஆனால் வண்டியை நிறுத்தலை. நான் வண்டி நிறுத்தாமல் இருக்கிறது தெரிஞ்சு நடு ரோட்டில் வந்தான். நான் அப்படியே ரைட்டு வாங்கி வந்துட்டேன். இதுக்கப்புறம் யார் போனாலும் நிறுத்தாதீங்க. ஆனால் எனக்கு எந்த சேதாரமும் இல்லை, கல்லெல்லாம் எடுத்து எதுவும் அடிக்கல. அந்த பக்கம் யாருன்னா போகிறவங்க பார்த்து போங்க. வண்டியை தயவு செய்து யாரும் நிறுத்திடாதீங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.